Jesus Christ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், அப்போஸ்தலனாகிய Paul எவ்வாறு துன்பப்பட்டார் என்பதை பற்றிய 22 வசனங்கள், 22 Bible verses on how Apostle Paul suffered. அப்போஸ்தலனாகிய Paul சாதாரணமா அவரோட ஊழியத்தை செய்யலங்க, கஷ்டமே இல்லாம ரொம்ப ஆறாம ஊழியத்தை செய்யலங்க. ரொம்ப பாடுகள் பட்டார், அவமானங்கள் பட்டார், வேதனைப்பட்டார். போற இடத்துல எல்லாம் அவரை சாவடிக்கிறதுக்கு ஆட்கள் ரெடியா இருந்தாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஊழியத்தை வந்து செய்தார். எந்த அளவுக்கு அவர் பாடுபட்டார் என்பதை கொரிந்திய சபைக்கு சுருக்கமா அவர் வந்து எழுதுறாரு. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23ல இருந்து 28 நம்ம வாசிக்கும் போது தெளிவா படிக்கலாங்க. அவர்கள் Christ வின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிக்கப்பட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்றுக்குரிய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிரால்களால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், 3 தரம் கப்பு செய்தியில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளர்களால் வந்த மோசங்களிலும் என் சுயஜனங்களினால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசங்களிலும் வருத்தங்களிலும் அநேக முறை கண் விழிப்பிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணங்களிலும் இருந்தேன். இவை முதலானவைகள் அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருங்குகிறது. பாத்தீங்களா, இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. சாப்பாடு இல்லாம, தூக்கம் இல்லாம, போற இடத்துல அடி உத எவ்வளோ பாடு இருந்தாலும் இன்னும் அதிகமான ஒரு மனக்கவலை அவருக்குள்ள இருக்குது. அது என்னன்னாக்கா, சபையில இருக்கிற ஒரு விசுவாசி கூட கெட்டு போக கூடாது, எல்லாமே தேவனோட வழியில நடக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கவலை கூட அவர் மனசுல ரொம்ப இருந்துச்சு. இந்த அளவுக்கு அவர் வந்து பாடுபட்டாருங்க. இதை வந்து இன்னும் விளக்கமா நம்ம பார்க்கணும்னாக்கா ஒரு 22 வசனத்துல வந்து நம்ம பார்க்கலாங்க. அவர் போற இடத்துல எல்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாரு. ஒரு ஒரு ஊருக்கு போறாருங்க, ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான பாடுகள் அவருக்கு வந்து உண்டாயிடுச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலன் Paul வந்து ஊர் ஊரா போயிட்டு ஊழியம் செஞ்சாருங்க. ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு பாடுகள் அவருக்கு வந்து இருந்தது. அது ஒன்னொன்றாக தெளிவா வந்து நம்ம பார்க்கலாங்க. அவர் கூடவே அப்படியே ஜேர்னி பண்ற மாதிரி பார்க்கலாம். சோ முதலாவது டமாஸ்கஸ் பட்டணத்துல ஒரு பிரச்சனை அவருக்கு வந்துச்சு. அது என்னன்ட்டு பார்க்கலாங்க. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 23ல, அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். யூதர்கள் என்ன நினைக்கிறாங்க, எங்க பக்கம் இருந்தாரு, எல்லாரையும் துன்பப்படுத்தினாரு கிறிஸ்தவர்களெல்லாம். இன்னைக்கு எங்களுக்கு விரோதமா ஊழியம் செய்யறாரு, இவரை எப்படின்னா வந்து கொலை செய்யணும்ட்டு நினைக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, ஒரு கூடையில வச்சு அவரை காப்பாத்துறாங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன நம்ம பாக்குறோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் அவர் ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணும் போதே அவருக்கு வந்த பயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவரை சாவடிக்கணும்னு நினைக்கிறாருங்க. இதே நிலைமை நமக்கு வந்துச்சுனாக்கா, ஐயோ இந்த ஊழியமே வானான்னு சொல்லிட்டு நம்ம பின்வாங்கி போற நிலைமை கூட வரும். ஆனா அவர் வந்து பின்வாங்கவே இல்லைங்க. அவரை சாவடிக்கணும்னு நினைச்சா கூட இல்ல, தேவனை நான் அழைத்திருக்கிறாரு, அவரோட ஊழியத்தை நான் செய்யணும்ட்டு முன்னோக்கி அவர் போயிட்டே இருக்கிறாருங்க. நெக்ஸ்ட் அவர் போன ஊர் எங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா எருசலேமுக்கு போறாருங்க. டமாஸ்கஸ்ல இருந்து அப்படியே ஜெருசலேம் போறாரு. ஜெருசலேம்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு, அது என்னன்னு பாக்கலாங்க. அப்போஸ்தலர் 9:29 கர்த்தராகிய Jesus வின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தரித்திருந்தான். அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள். பாத்தீங்களா, இங்கேயும் என்ன பண்றாங்கனாக்கா கொலை செய்யலான்னு தான் பாக்குறாருங்க. போற இடத்துல எல்லாம் எப்படியாவது இவரை சாவடிக்கணும், இவரை சாவடிக்கணும்னு தான் ஜனங்க நினைக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவருக்கு பயம் இருந்துக்கணுங்க உள்ள. ஆனா தேவன் என் கூட இருக்கிறாரு, நான் இந்த ஊழியத்தை செய்வேன்ற அந்த உறுதிப்பாடு அவர்கிட்ட இருந்தது. விட்டு கொடுக்கவே இல்லை பாருங்க. சாவடிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. வேற எதனா பிரச்சனை வந்தா கூட எப்படியாவது சமாளிச்சுக்கலாங்க. ஆனா உயிருக்கு ஒரு ஆபத்துன்னும் போது எந்த மனிதரானாலும் அவங்களுக்கு வந்து பயம் வரும். ஆனா இவருக்கு பயம் இல்லை, எப்படியாவது இந்த ஊழியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற வைராக்கியம் மட்டுமே இருந்ததுங்க. அடுத்து அவர் போன ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்தியோகியா பட்டணம். அங்கேயும் பிரச்சனை வருது. அப்போஸ்தலர் Paul கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, பிரச்சனை வரும்போது அதை கண்டு அவர் பயப்படல. என்ன பண்றாருனாக்கா தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த ஊருக்கு போயிட்டே இருக்கிறாரு. தேவனுடைய ராஜ்யத்தை வந்து பிரசங்கிக்கிறாரு. நிறைய பேரை வந்து இயேசு Christ க்குள்ளாக ஞானஸ்நானம் எடுக்க வைக்கிறாரு. அவரோட இலக்கை வந்து அவர் தொடர்ந்துட்டே போயிட்டே இருக்கிறாருங்க, விட்டு கொடுக்கவே இல்லை. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. வேற யாருன்னா இந்த நிலையில இருந்தாக்கா, ஐயோ அப்பா உயிருக்கு ஆபத்து வந்துடுச்சு, நம்ம வந்து வீட்டுக்கே போயிடலாம்ப்பா, இந்த வேலை நமக்கு வேணான்ற எண்ணம் கூட வந்துரும். ஆனா இவரு ஆபத்து வந்தா வரட்டும், தேவன் என் கூட இருக்கிறாருன்ட்டு தொடர்ந்து ஒரு பட்டணத்துக்கு அப்புறம் இன்னொரு பட்டணம், ஒரு ஊருக்கு அப்புறம் இன்னொரு ஊர் போயிட்டே இருக்கிறாரு பாருங்க. சரிங்களா? இது வந்து அப்போஸ்தலர் 13:50 அந்தியோகா பட்டணத்துல அவருக்கு வந்த பிரச்சனை. யூதர்கள் பக்தியும் கனமுள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்து விட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள். பாத்தீங்களா, அவங்களை துன்பப்படுத்தி பவுலையும் பர்னபாவையும் துரத்தி அடிக்கிறாருங்க. அந்த எல்லைக்கு வெளியில போய் கொண்டு போய் விடுறாங்க. எவ்வளோ பாடுகள் பாத்தீங்களா, எவ்வளவு அவமானம். இது ரொம்ப பெரிய அவமானங்க. தர தரன்னு இஸ்துன்னு போயிட்டு ஊருக்கு வெளியில போடுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு பேரையும் அப்படி பண்றாருங்க. இங்கேயும் வந்து விட்டு கொடுக்கல. நெக்ஸ்ட் இன்னொரு ஊருக்கு போறாருங்க. எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஐகோனியம் அப்படின்ற ஊருக்கு போறாருங்க. அங்கேயும் ஒரு பாடுகள் வருது, அங்கேயும் விட்டு கொடுக்கல அவரு. அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 5வது வசனம். இவர்களை அவமானப்படுத்தவும் கல்லெறியவும் வேண்டுமென்று புறஜாதியாரும் யூதரும் அவர்கள் அதிகாரிகளும் அமளி பண்ணிகையில். பாத்தீங்களா, என்ன பண்றாருனாக்கா எப்படியாவது கல்லெறிஞ்சு சாவடிக்கணும் அப்படின்றது இக்கோனியால இருக்கிற யூதர்களும் புறஜாதிகளும் ரெண்டு பேரும் பிளான் பண்றாருங்க.
அவங்க பண்ணது என்னன்னாக்கா, அவ்வளோ பெரிய கொலை குத்தமே இல்லை, ரொம்ப பெரிய கிரைமும் கிடையாது. ஆனா அதுக்கு அவங்க நினைச்ச விஷயம் என்னன்னாக்கா, கல்லடிச்சு அவங்கள சாவடிக்கணும். ஆனா இவங்க பயப்படவே இல்லைங்க. திருப்பி இன்னொரு பட்டணத்துக்கு போறாங்க. ஏன் தெரியுங்களா? தேவன் என்ன பண்ணாருனாக்கா, போற இடத்துல எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இருந்தது, உயிருக்கு ஆபத்து இருந்தது. ஆனாலும் சில பேர் வந்து இவங்க சத்தியத்தை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. இயேசு Christ வ ரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டு சத்தியத்துக்குள்ள வந்தாங்க. இது வந்து இவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்திச்சு. அதனால அவங்க வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. ரெண்டு பேராவது சத்தியத்தை கேட்கட்டும், அதற்காக நாங்க ஊழியம் செய்வோம். நமக்கும் வந்து அந்த டிஸ்கரேஜ்மெண்ட் வரக்கூடாது. நம்ம எவ்வளவு பிரயாசப்படுறோம், யாரும் சத்தியத்தை கேட்கவே மாட்டேன்றாங்களே, ஒருத்தர் கேட்டா கூட போதுங்க, நம்ம உற்சாகமா ஊழியத்தை செய்யணும். இதுதான் தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற முக்கியமான ஒரு வேலை. அடுத்த அவங்க போன பட்டணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா லிஸ்திரா. அங்க முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது. அது என்னன்ட்டு அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 19ல நம்ம வாசிக்கிறாங்க. பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள். பாத்தீங்களா, கல்ல அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு செத்துட்டாருன்னு சொல்லிட்டு பட்டணத்துக்கு வெளியில கூட்டிட்டு வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் பாத்தீங்களா? அவருக்கு மயக்கம் வந்துடுச்சு, செத்துட்டாங்கன்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு விட்டுட்டு போனாங்க. அவர் உயிரோட இருக்கிறாருன்னு நினைச்சிருந்தா இன்னும் விட்டுருக்க மாட்டாங்க, எப்படியாவது சாவச்சிட்டு தான் போயிருப்பாங்க. தேவன் வந்து காப்பாத்தினாருங்க. எவ்வளவு பாடுகள், எதற்காக? தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தாங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சுங்க, சர்ச்சை சபைக்குள்ள ஆயிடுச்சு. புதுசா விசுவாசிகள் புறஜாதிகள்ல இருந்து வந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து விருத்த சேதனம் செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. இந்த ஒரு விஷயத்துல சில பேர் வந்து செய்யணும்ன்றாங்க, சில பேர் வந்து செய்யக்கூடாதுன்றாங்க. அதை வந்து நம்ம அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கலாங்க. சிலர் யூதேயாவில இருந்து வந்து, நீங்கள் மோசேனுடைய முறையின்படியே விருத்த சேதனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள். அதனாலே அவர்களுக்கும் Paul பர்னபா என்பவர்களுக்கும் மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டான போது அந்த விஷயத்தின் நிமித்தம் பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்த்து வேறு சிலரும் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போக வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள். சோ என்ன தீர்மானம் பண்றாங்கன்னாக்கா, நம்மளுக்குள்ளேயே பேசிக்கின்னு நம்ம ஆர்கியூ பண்றதை விட எல்லாரும் ஒன்னா போயிட்டு டிசைட் பண்ணலாம் அப்படின்ட்டு எருசலேமுக்கு போய் டிசைட் பண்றாங்க. சோ அப்ப என்ன முடிவு எடுக்கிறாங்கனாக்கா, விருத்த சேதனம் செய்ய வேண்டியது அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்னென்ன தடைகள் வருது பாருங்க அவரோட ஊழியத்துக்கு, இந்த மாதிரி தடைகள் எல்லாம் வருது. அதெல்லாம் தாண்டி தான் அந்த ஊழியத்தை வந்து அவர் செய்யறாருங்க. அடுத்து ரொம்ப பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா, அவருக்கும் பர்னபாக்கும் ஒரு பிரிவினை ஆயிடுச்சு. அது வந்து அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 39ல நம்ம வாசிக்கிறோங்க. இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் உண்டானபடியினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சிப்பிரோ தீவுக்கு போனான். பாத்தீங்களா, இப்போ பர்னபா வந்து மார்க்குக்கு சப்போர்ட்டா நிக்கிறாரு. ஆனா பவுலுக்கு வந்து இந்த விஷயத்துல கருத்து வேறுபாடு ஆயிடுச்சு. பவுலுக்கும் பர்னபாக்கும் பிரிவினையே ஆயிடுச்சு.
இதுல நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுக்கு க்ளோஸா இருக்கிற சகோதர சகோதரிகளும் நம்மளை விட்டு பிரிந்து போகலாங்க. அந்த மாதிரி நிலைமை வரலாம். ஆனாலும் தேவனோட ஊழியத்தை வந்து நம்ம நிக்க வைக்கவே கூடாது. தொடர்ந்து நம்ம போயிட்டே இருக்கலாம். இது வந்து ரொம்ப பெரிய மனஸ்தாபம் அவர் மனசுல வந்திருக்கணும், ஒரு ரொம்ப பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்கணும். ஆனாலும் Paul என்ன பண்றாருனாக்கா, இல்ல நம்ம ஊழியத்தை தொடர்ந்து செய்யணும், இந்த விஷயத்த பெருசா நம்ம எடுத்துக்கூடாதுன்னு விட்டுட்டு கண்டினியூ பண்றாருங்க அவரோட ஊழியத்தை. அடுத்து Paul என்ன பண்றாருனாக்கா பிலிப்பு பட்டணத்துக்கு போறாருங்க. அங்கேயும் சில பிரச்சனைகள் வருது. அது என்னன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 23வது வசனம், அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். பாத்தீங்களா, அநேக அடி அடிக்கிறாங்க. இவங்க பண்ணது என்ன, தேவனுடைய ஊழியங்க, தேவனுடைய சுவிசேஷத்தை வந்து சொன்னாங்க. அதற்காக அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பலன் என்னன்னாக்கா, அடி உத மிதித்தாங்க. சரியான அடி அடிச்சுட்டு ஜெயில் கூட போடுறாங்க. ஜெயிலுன்றது சாதாரணமான ஜெயிலுங்க. இன்னைக்கு நம்மளுக்கு இருக்குது பாருங்க ஜெயில், அந்த மாதிரி இல்ல. இது ஃபுல்லா குகை உள்ள இருக்கணும், டஞ்சன்னு சொல்லுவாங்க. அது உள்ள இருக்கிற ஒரு ஜெயிலு, அங்க போய் போடுறாங்க. பாத்தீங்களா எவ்வளவு கஷ்டங்க, அது உள்ள போயிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திருப்பி இன்னொரு பிரச்சனை வருதுங்க பிலிப்பு பட்டணத்துல. அது வந்து அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 39ல, அவர்களுடனே தயவாய் பேசி அவர்களை வெளியிலே அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு போகும்படி கேட்டுக்கொண்டார்கள். நீங்க இந்த ஊரை விட்டு தயவு செஞ்சு போயிடுங்க, நீங்க இருக்காதீங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கெஞ்சுறாருங்க. அவங்க தேவனுடைய சத்தியத்தை தான் சொல்ல வந்தாருங்க. அதனாலதான் அவங்களுக்கு விடுதலையே கிடைக்க போகுது. அதை ஏத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. இந்த ஊரை விட்டு நீங்க போயிடுங்கன்னு சொல்லிட்டு அவமானப்படுத்தி அனுப்புறாங்க. எவ்வளவு பெரிய அவமானம் பாத்தீங்களா? அவமானம், கஷ்டம், ஜெயிலுக்கு போறாங்க. இந்த மாதிரி எல்லாம் கஷ்டம் வந்தா ஒரு மனிதனோட மனநிலைமை எப்படி இருக்கும்ன்ட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆனா இவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. பவுலும் விட்டு கொடுக்கல, பர்னபாவும் விட்டு கொடுக்கல. இந்த இடத்துல Paul கூட சைலஸ் இருக்கிறாரு, அவரும் வந்து விட்டு கொடுக்கல. தொடர்ந்து அந்த ஊழியத்தை செஞ்சுட்டே போறாங்க. அடுத்து Paul போன ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா தெசலோனிக்கா சபை. அங்க வந்து ஒரு வருது. அது என்னன்றது அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 5-7 நம்ம வாசிக்கும் போது படிக்கலாங்கோ. விசுவாசியாத யூதர்கள் வைராக்கியம் கொண்டு வீணராகிய சில பொல்லாதவர்களை சேர்த்து கொண்டு கூட்டம் கூடி பட்டணத்தில் அமளி உண்டாக்கி யாசேனுடைய வீட்டை வளைத்து கொண்டு அவர்களை பட்டணத்திற்கு முன்பாக இழுத்து கொண்டு வர வகை தேடினார்கள். அவர்களை காணாமல் யாசோனையும் சில சகோதரரையும் பட்டணத்து அதிகார இடத்தில் இழுத்து கொண்டு வந்து, உலகத்தை கலக்கினவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள், இவர்களை யாசேன் ஏற்றுக்கொண்டான், இவர்கள் எல்லோரும் Jesus என்னும் வேறொருவனை ராஜா என்று சொல்லி ராயனுடைய கட்டளைக்கு விரோதமாய் செய்கிறார்கள் என்று கூக்குரலிட்டு. பாத்தீங்களா, அவங்க வந்து ஜெசன் என்ற ஒரு வீட்டுல தங்கி இருக்கிறாருங்க. இவங்க என்ன பண்றாருங்க, அந்த ஊர்க்காரங்க எல்லாம் ரொம்ப வைராகம் வந்துச்சு, எப்படி இந்த ஊர்ல அவங்க வந்து ஊழியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜேசனோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டை வந்து கலைச்சி போட்டு சூறையாடி அந்த ஜெசன் அவங்கள வந்து வீட்டுல இருந்து வெளியே கொண்டு வந்து அவங்கள அவமானப்படுத்தி அடிக்கிறாருங்க.
பயப்படுத்துறாருங்க. இந்த அளவுக்கு வந்து பாடுகள் அவங்களுக்கு வந்துச்சு. அடுத்து அவங்க போன ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா பிரியாப்பட்டினம். பிரியாப்பட்டினத்திலயும் அவங்களுக்கு வந்து பாடுகள் வந்துச்சுங்க. அது என்னன்றத அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல நம்ம வாசிக்கலாங்க. பிரியாவிலும் தேவ வசனம் பவுலினால் அறிவிக்கப்பட்டது என்று தெசலோனிக்கேயரான யூதர்கள் அறிந்த போது அங்கேயும் வந்து ஜனங்களை கிளப்பி விட்டார்கள். பாத்தீங்களா, அந்த ஊர்லயும் ஊழியம் செய்ய விட மாட்டேன்றாருங்க. தெசலோனிக்கேல இருந்து இங்க வந்து இங்க இருக்கிறவங்களையும் குழப்பி விடுறாங்க. அவர் சொல்றத நீங்க கேட்காதீங்க, தப்பு தப்பா பேசுறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்க வந்து அவங்களுக்கு விரோதமா கிளப்புறாங்க. போற இடத்துல பாருங்க எந்த அளவுக்கு எதிர்ப்பு அவங்களுக்கு கிளம்புது. இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி நிறைய பேரை வந்து விசுவாசிகள் ஆக்குனாரு அப்போஸ்தலனாகிய Paul தேவனுடைய பலத்தை கொண்டு. அடுத்து அவங்க போன ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஏத்தேன்ஸ் பட்டணங்க. அங்கேயும் அவங்க போராட்டம் வந்தது. அது என்னன்றது அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல நம்ம வாசிக்கலாங்க. அப்பொழுது எபிகுராரும் ஸ்தோயிக்குமாருமான ஞானிகளில் சிலர் அவனுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். சிலர் இந்த வாயாடி என்ன பேசுகிறான் என்றார்கள். சிலர் இவன் அந்நிய தேவதைகளை அறிவிக்கிறானாக காண்கிறது என்றார்கள். அவன் Jesus வையும் உயிர்த்தெழுதலையும் அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணபடியினாலே அப்படி சொன்னார்கள். பாத்தீங்களா, அவங்கள என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா அவரை வாயாடின்றாருங்க. ஏன்னா இவரு ரொம்ப பெரிய ஆள் மாதிரி பேசுறாரு, ரொம்ப தவறான விஷயங்கள் எல்லாம் பேசுற மாதிரி தெரியுது, ரொம்ப ஞானி மாதிரி பேசுறாரு அப்படின்ட்டு அவமானப்படுத்துறாருங்க. இதே மாதிரி நமக்கும் நடக்கலாம். நம்ம சுவிசேஷத்தை யாருக்காவது சொல்லும் போது நம்மளையும் அவமானப்படுத்தலாம். இந்த சத்தியத்தை நம்ம ஏற்றுக்கொண்டபடியினால நம்மள அவமானப்படுத்துற மாதிரி பேசலாம். இவங்க வந்து பைத்தியக்காரங்க, Bible Bible னு சொல்றாங்க எப்ப பார்த்தாலும் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இதெல்லாம் தாங்கிட்டு தான் வந்து நம்ம Jesus வை பின்பற்றணுங்க. இதெல்லாம் தாங்கிட்டு தான் அப்போஸ்தலனாகிய Paul ஊழியம் செஞ்சாரு. அங்கேயும் சில பேரை வந்து மாத்துறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், விட்டு கொடுக்கல. அடுத்து அவர் போற இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா கொரிந்து. அந்த பட்டணத்திலேயே அவருக்கு சில எதிர்ப்புகள் வந்தது. அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல நம்ம வாசிக்கலாங்க. கல்லியான் என்பவன் அகாயா நாட்டிற்கு அதிபதியான போது யூதர்கள் ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாக எழும்பி அவனை நியாயஸ்தானத்துக்கு முன்பாக கொண்டு போய், பாத்தீங்களா, தர தரன்னு இஸ்துட்டு போறாங்க. எங்க கல்லியோன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் முன்னாடி இஸ்துட்டு போயிட்டு நிக்க வைக்கிறாங்க. ஓகேங்களா, அந்த அளவுக்கு வைரா கேக்குதுங்க. இவனை எப்படியாவது ஒளிச்சு கட்டிடணும், இவனை வந்து பிரசங்கம் பண்ண விடக்கூடாது, தர தரன்னு இஸ்துன்னு போறாருங்க. சாதாரணமா இல்ல, ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா அவரை வந்து கூட்டிட்டு போறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தருக்கு விரோதமா 100 பேர் 200 பேர் நிக்கிறாங்கனாக்கா எல்லாருக்கும் அச்சம்தான் வரும். ஆனா பவுலுக்கு ஒரே இடத்துல கூட பின் வாங்கவே இல்லை. இதுதான் அவர்கிட்ட இருந்த வைராக்கியம், தேவன் மேல இருந்த ஒரு வைராக்கியம், தேவன் மேல இருந்த அன்பு கூட நம்ம சொல்லலாம். அடுத்து அவர் போன இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா எபேசு பட்டணம். அங்கேயும் அவருக்கு வந்து பாடுகள் காத்துட்டு இருந்துச்சுங்கோ. அது வந்து அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 23ல இருந்து 28 நம்ம வாசிக்கும் பொழுது தெளிவா நம்ம பார்க்கலாங்கோ. அதை வந்து சுருக்கமா நான் வந்து சொல்லிடுறேங்க. அங்க வந்து திமோத்ரியோ அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்களோட வேலை என்னன்னாக்கா சிலை பண்றதுங்க, வெள்ளியில இதெல்லாம் சிலை பண்றது. இதனால அந்த ஊர்ல ரொம்ப ஆதாயம் வந்துட்டு இருந்துச்சு.
அப்போஸ்தலன் Paul போய் அங்க ஊழியம் செய்யும் போது என்ன ஆயிடுச்சுனாக்கா, நிறைய பேர் வந்து சிலையை கும்பிடுறத வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இதனால இவங்களோட பிசினஸ் வந்து ரொம்ப பாதிச்சுச்சு. இவர் என்ன பண்றாருனாக்கா, இந்த சிலை பண்றவங்க எல்லார்ட்டையும் போயிட்டு, இவர் வந்து இங்க ஊழியம் செய்யறதுனால நம்மளோட பிசினஸ் எப்படி பாதிச்சுச்சு பாத்தியா, இவனை விடவே கூடாது, எப்படியாவது இவனை வந்து ஒழிச்சு கட்டிடணும்ட்டு ஒரு வைராகம் வந்ததுங்க இவங்களுக்கு. அதனால என்ன பண்றாங்க, இவர் எப்படியாவது வந்து சாவடிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு இந்த ஊர்ல அவர் இருக்கக்கூடாது, ஊழியம் செய்யக்கூடாதுன்ட்டு ரொம்ப வைராக்கியமா வராருங்க அவருக்கு விரோதமா. இது வந்து நம்ம பாக்குறோங்க. அடுத்து அவர் வந்து கிரீஸ் பட்டணத்துக்கு போறாரு, அதாவது அகேயா பட்டணத்துக்கு போறாரு. அங்கேயும் அவருக்கு வந்து போராட்டம் நடக்குது. அது என்னன்றத நம்ம பார்க்கலாங்க. அப்போஸ்தலர் 20:3 அங்கே 3 மாதம் சஞ்சரித்த பின்பு அவன் கப்பல் ஏறி சிரியா தேசத்துக்கு போக மனதாய் இருந்தபோது யூதர்கள் அவனுக்கு தீமை செய்யும்படி ரகசியமாய் யோசனை செய்து கொண்டிருக்கிறபடியினால் மக்கெதோனியா தேசத்துக்கு வழியாய் திரும்பி போக தீர்மானம் பண்ணினான். பாத்தீங்களா, அங்க 3 மாசம் ஊழியம் செய்யறாருங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்கனாக்கா, எப்படியாவது இவரை சாவடிச்சணும்ட்டு ஒரு திட்டம் திட்டுறாங்க. இது அவருக்கு தெரிஞ்சுது. அதனால அவர் வேற ஊருக்கு வந்து கிளம்பி போறத பாக்கலாங்க. ஒரு இடத்துல கூட வந்து அவருக்கு நல்ல ரிசப்ஷனே இல்லை. போற இடத்துல எல்லாம் பிரச்சனை, போற இடத்துல எல்லாம் உயிருக்கு ஆபத்து, போற இடத்துல எல்லாம் அவமானம், போற இடத்துல எல்லாம் அடி. இதெல்லாம் தாண்டி ஊழியத்தை செய்து நிறைய பேரை சத்தியத்துக்கு கூட்டிட்டு வந்தவர் தான் அப்போஸ்தலனாகிய Paul. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம கத்துக்கலாங்க அவர்கிட்ட. அடுத்து எருசலேமுக்கு போறாருங்க. எருசலேம்லயும் அவருக்கு வந்து பிரச்சனை நடக்குது. அது அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் 27ல இருந்து 30 நம்ம வாசிக்கலாங்க. அந்த 7 நாட்களும் நிறைவேறி வருகையில் ஆசியா நாட்டிலிருந்து வந்த யூதர்கள் அவனை தேவாலயத்திலே கண்டு ஜனங்கள் எல்லோரையும் எடுத்து விட்டு அவன் மேல் கை போட்டு, இஸ்ரவேலரே உதவி செய்யுங்கள், நம்முடைய ஜனத்திற்கும் வேத பிரமாணத்திற்கும் இந்த ஸ்தலத்திற்கும் விரோதமாக எங்கும் எல்லோருக்கும் போதித்து வருகிறவன் இவன்தான். இந்த தேவாலயத்துக்குள்ளே கிரேக்கரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தினான் என்று சத்தமிட்டார்கள். எபேசியனாகிய துரோப்பீமு என்பவன் முன்னே நகரத்தில் பவுலுடனே கூட இருக்கிறதை கண்டபடியினால் Paul அவனை தேவாலயத்தில் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறான் என்று நினைத்தார்கள். அப்பொழுது நகரம் முழுவதும் கலக்கமுற்றது. ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வந்து பவுலை பிடித்து அவனை தேவாலயத்திற்கு புறம்பே இழுத்து கொண்டு போனார்கள். உடனே கதவுகள் பூட்டப்பட்டது. பாத்தீங்களா, தர தரன்னு இஸ்கிறாங்க, அவர் அடிக்கிறாங்க, ஜனங்க எல்லாரும் கூடி வராங்க. இவரு நம்ம தேவாலயத்துக்கு விரோதமா பேசுறாரு, நம்ம பிரமாணங்களுக்கு விரோதமா பேசுறாரு, எல்லா இடத்துலயும் விரோதமா பேசுறாரு, இவரை விடவே கூடாதுன்ட்டு ஜனங்க ஒருமனப்பட்டு வராருங்க. கூட்டமா வந்து அவரை தர தரன்னு வெளியில இழுத்துட்டு வந்து போறாருங்க. பாருங்க எவ்வளோ வெறி அவர் மேல.
அதுவும் வந்து நடக்குதுங்க. இதெல்லாத்தையும் தாங்கிக்கிறாருங்க அப்போஸ்தலனாகிய Paul. அடுத்து அப்போஸ்தலர் 22:24 சேனாபதி அவனை கோட்டைக்குள்ளே கொண்டு வரும்படி கட்டளையிட்டு அவர்கள் அவனுக்கு விரோதமாய் இப்படி கூக்குரலிட்ட முகாந்திரத்தை அறியும்படிக்கு அவனை சவுக்கால் அடித்து விசாரிக்க சொன்னான். பாத்தீங்களா, உள்ள கூட்டிட்டு வந்து என்ன பண்றாங்க தெரியுங்களா? அவனை சவுக்கால அடிச்சு விசாரிங்கன்ட்டு சேனாதிபதி உத்தரவு கொடுக்கிறாருங்க. ஏன்னா ஜனங்க எல்லாருமே கத்திட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா, இவர் சரியில்லை, தப்பான மனுஷன் போது அவங்களை திருப்திப்படுத்தணும்ன்ற ஒரு எண்ணத்தினாலவே இந்த ஒரு வார்த்தையை அவர் சொல்றாரு. சவுக்கால் அடிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லைங்க, சரியான வலி வலிக்கும், சரியான அடி இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே தாங்குறாருங்க. இவ்வளவு போராட்டம் வந்து பட்டவர் அப்போஸ்தலனாகிய Paul. அடுத்து இன்னொரு சம்பவம் நடக்குது. அது வந்து அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 12ல இருந்து 14 நம்ம வாசிக்கும் பொழுது, விடிய கால ஆனபோது யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள். இப்படி கட்டுப்பாடு பண்ணி கொண்டவர்கள் 40 பேருக்கு அதிகமாயிருந்தார்கள். அவர்கள் பிரதான ஆசாரியரிடத்திலும் மூப்பரிடத்திலும் போய், நாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் ஒன்றும் புசிப்பதும் இல்லை என்று உறுதியான சபதம் பண்ணி கொண்டோம் என்று சொன்னார்கள். இதனால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா, பவுல 2 வருஷம் வந்து ஜெயில வச்சுறாருங்க. அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 27வது வசனம். 2 வருஷம் சென்ற பின்பு பேலிக்ஸ் என்பவனுக்கு பதிலாய் போர்க்கிபெஸ்து தேசாபதியாக வந்தான். பாத்தீங்களா, 2 வருஷம் ஜெயில இருக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துன்பம், எத்தனை நாள் சாப்பாடு இல்லாம இருந்திருக்கணும், அவ்வளவு துன்பங்கள் அவர் அனுபவிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுனாக்கா, போர்ஷியஸ் ஃபெஸ்டஸ் அப்படின்றவர் வராரு. அவர் வந்து பவுல ரோமுக்கு வந்து அனுப்புறாருங்க. ரோமுக்கு அனுப்பும் ஒரு சம்பவம் நடக்குது. அது வந்து அப்போஸ்தலர் 27:41 நம்ம வாசிக்கலாங்க. இருபுறமும் கடல் மோதிய ஓர் இடத்திலே கப்பலை தட்ட வைத்தார்கள். முன்னையும் ஊன்றி அசையாமல் இருந்தது, பின்னையும் அலைக்கடலுடைய பலத்தினால் உடைந்து போயிற்று. பாத்தீங்களா, அவங்க போயிட்டு இருந்த கப்பல் வந்து சேதமாயிடுச்சு. எப்படின்னாக்கா புயல் காற்று வந்ததுங்க. இது வரைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு மனுஷங்கனால துன்பங்கள் வந்துச்சு, இப்போ இயற்கையினால வருதுங்க. இதை எல்லாத்தையும் வந்து அவர் தாங்கிக்கிறாரு. தேவன் அவரை வந்து வழி நடத்துறாருங்க. எல்லா விதமான அனுபவங்களையும் அவர் அனுபவிச்சிட்டாரு. எல்லா விதத்திலையும் வந்து அவர் கஷ்டம் அனுபவிச்சிட்டாருங்க. எல்லாத்தையும் வந்து தாங்கிக்கினாரு தேவனுக்காக. அடுத்து அப்போஸ்தலர் 28:3 கப்பல் விட்டு இறங்குறாருங்க. இறங்கி கொஞ்ச நேரத்துல இன்னொரு சம்பவம் நடக்குது பாருங்க. Paul சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்வி கொண்டது. பாத்தீங்களா, ஒரு பாம்பு வந்து கச்சிச்சுங்க அவரை.
உடனுக்குடனே இன்னொரு துன்பம் வருது, கஷ்டம் மேல கஷ்டம். ஆனா எல்லாத்தையும் வந்து அனுபவிக்கிறாரு தேவனுக்காக. தேவன் இதுல இருந்தையும் அவரை வந்து காப்பாத்தினாரு. சரிங்களா? அடுத்து வந்து ரோமும் போறாருங்க. இதுதான் அவருடைய லட்சியமா இருந்துச்சுங்க. ரோமுக்கு போயிட்டு சீசர் கிட்ட இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கணும்ட்டு. சோ ரோம் சில பாடுகள் பட்டாருங்க. அதை வந்து நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் 28:16 நாங்கள் ரோமாபுரியில் சேர்ந்த போது 100க்கு அதிபதி தன் காவலில் இருந்தவர்களை சேனாதிபதியினிடத்தில் ஒப்பு கொடுத்தான். அப்பொழுது Paul தன்னை காத்திருக்கிற சேவகனுடனே தனித்து குடியிருக்கும்படி உத்தரவு பெற்றுக்கொண்டான். பாத்தீங்களா, என்ன ஆச்சுனாக்கா ஹவுஸ் அரெஸ்ட் வைக்கிறாருங்க. இது கூட வந்து சாதாரணமான விஷயம் இல்லைங்க. கூட ஒருத்தர் எப்போதுமே அவரை பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாரு. அரெஸ்ட் தாங்க, ஜெயில இருக்கிற மாதிரி தான். என்ன ஜெயில இல்லாம வீட்டுல இருக்கிறாங்க, அதுதான் வந்து டிஃபரன்ஸ். அங்கேயே அவர் வந்து சும்மா இல்லை, அங்கேயே வந்து ஊழியத்தை செய்யறாரு. அது வந்து நம்ம பார்க்கலாங்க. அப்போஸ்தலர் 28:30 இருந்து 31 வரைக்கும் நம்ம வாசிக்கலாங்க. பின்பு Paul தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே 2 வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய Jesus Christ வை பற்றிய விசேஷங்களை உபதேசித்து கொண்டிருந்தார். 2 வருஷம் ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறார்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. எவ்வளவு பாடுகள் பாருங்க. இயற்கையினாலையும் அவருக்கு பாடுகள் வந்துச்சு, மனுஷங்கள் மூலியனாலும் பாடுகள் வந்துச்சு, அவர் உடம்புல வேற பாடுகள் இருந்துச்சு. அப்புறம் என்னன்னாக்கா அரெஸ்ட் ஆயிட்டு ஜெயில இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் வந்து தாங்கி கொண்டு தேவனுடைய ஊழியம் செய்யறாருங்க. அது மட்டும் இல்லாம தெய்வ பக்தியா Jesus Christ க்காக உண்மையா வாழணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே பாடுகள் வரும்ட்டு அவரே சொல்றாருங்க. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 10-12 நம்ம வாசிக்கும் போது இதை நீங்களும் பின்பற்றுங்க, உங்களுக்கும் பாடுகள் வரும், நான் எப்படி சகிச்சு கொண்டனோ அதே மாதிரி நீங்களும் சகிக்கணும்னு சொல்றாருங்க. நீயோ என் போதகத்தையும் நடக்கையையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் நீடிய சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் அந்தியோகியா, இக்கோனியா, லிஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய். எவ்வளவு துன்பங்களை சகித்தேன், இவை எல்லாவற்றிலும் கர்த்தரே என்னை நீங்களாக்கி விட்டார். அன்றியும் Christ Jesus க்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பாத்தீங்களா, இவ்வளோ கஷ்டங்கள் வந்துச்சு, தேவன் என்னை காப்பாத்தினார். உங்களுக்கும் கஷ்டம் வரும். ஏன்னா தேவனோட வழியில நடக்கணும்னு விரும்புறீங்க, தேவன் உங்களை வழி நடத்துவார் அப்படின்ட்டு சொல்றாருங்க. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13-14 நம்ம வாசிக்கும் போது Paul ஓட விடாமுயற்சியை நம்ம ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கலாங்க. எப்பெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனைகள் வருதோ, போராட்டங்கள் வருதோ, இவரை போல வாழ நம்ம வந்து பிரயாசப்படலாம். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி Christ Jesus க்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். எவ்வளவு பிரச்சனைகள் எனக்கு வந்துச்சு, போராட்டங்கள் வந்துச்சு, அதை குறிச்சு நான் யோசிக்கிறது இல்லை.
தேவன் எனக்கு கொடுத்த அந்த பந்தய பொருளுக்காக நான் ஓடிட்டே இருக்கிறேன், நிக்கிறது. அதே மாதிரி நம்மளும் நிக்க கூடாதுங்க. அதனாலதான் தைரியமா இந்த ஒரு வார்த்தையை அவர் சாவறதுக்கு முன்னாடி சொன்னாரு. இதே மாதிரி நம்மளும் சொல்லணுங்க. 2 தீமோத்தேயு 4:7-8, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருள்வார். பாத்தீங்களா, நான் வந்து நல்ல போராட்டத்தை போராடின, விசுவாசத்தை கடைசி வரைக்கும் காத்துக்கொண்டேன். எனக்கு ஜீவ கிரீடத்தை தேவன் வந்து தருவார். அந்த உறுதிப்பாடு எனக்கு இருக்குது. இதே உறுதிப்பாடு நமக்கு இருக்கணுங்க. நம்மளுக்கும் ஜீவ கிரீடத்தை தேவன் வந்து தருவார். Paul இவ்வளோ பாடுகள் பட்டாருங்க. அதை எல்லாத்திலையும் நமக்கு ஒரு உதாரணமா அவர் இருக்கிறார். அவரோட உதாரணத்தை எடுத்துக்கொண்டு அவரை போல வாழ நம்ம வந்து தேவனிடத்துல பலனை பெற்றுக்கொண்டு தினந்தோறும் இந்த ஓட்டத்தை நம்ம ஓடலாங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில தேவனுடைய சித்தம் இருந்தால் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். Amen. Thank you so much.